ஹாய் மச்சான், வாடா வாடா வாடா, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க மச்சான் நீ?
ஆ சும்மா அப்படியே நான் மாடு மேய்ச்சினுக்கேன்.
வீட்டில் எப்படி இருக்காங்க மச்சான் எல்லாரும்?
ஆ வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க மச்சான். நீ எப்படி இருக்க? வீட்டில் எப்படி இருக்காங்க?
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க மச்சி.
ஆ என்ன கல்யாணம்லாம் பண்ணிட்டுக்கிற, ஒரு வார்த்தை சொல்லலை. ஆ
இல்லை மச்சான், திருப்பி வந்தாங்க, பார்த்தாங்க, பேசி முடிச்சிட்டாங்க.
சரி சரி சரி.
என்ன நம்ம வீட்டில் எதுவும் விசேஷம் எதுவும் இல்லையா
ஆ நம்ம வீட்டில் விசேஷம்லாம் இப்போ எதுவும் இல்லை மச்சான். அதான் தங்கச்சிலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன?
மச்சான்? உனக்கு நான் கேட்குறேன்டா.
எனக்கா? ஆ சும்மா ஒருத்தன் சிக்கியிருக்கான், வாயை தரக்கூடாது அடுத்த வாட்டி. ஆ பார்த்துருக்காங்க மச்சான்.
சீக்கிரம் மச்சான், முப்பது வயசு ஆகுது.
அதுக்கு என்ன பண்ணுறது மச்சான், முப்பது வயசு ஆகுது, பொண்ணு தர மாட்டாங்க. ஆ காலகாலத்தில் கல்யாணம் பண்ணால் வீட்டு சும்மாலாம் இருக்குது, என்னடா பண்ணுறது? ஓ
இப்போலாம் வரதட்சணையும் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறாங்க மச்சான். அப்புறம் என்ன
ஓ அப்படியும் பொண்ணு கொடுப்பாங்களா? இது தெரியாம போச்சு மச்சான். சரியா, உங்க வீட்டில் பொண்ணு என்ன இருக்குதா?
இருக்காளே மச்சான், என் தங்கச்சி அது இருக்காளே.
அது உன் தங்கச்சியா? பேரா?
ஆமாம் ஆமாம், சத்யா.
ஹாய்.
டபுள் டிகிரி மச்சான், ரெண்டாவது டிகிரி ஃபைனல் இயர் படிக்க படிச்சு முடிக்க போகிறேன் மச்சான். வா,
ஆ ஓ டபுள் டிகிரியா? ஆ சொல்லவே இல்லை மச்சான் இதெல்லாம் வந்து. சரி என்ன பண்ணலாம் மச்சான், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், கேட்குறியா?
நானே இந்த வருஷம் முடிச்ச உடனே தங்கச்சிக்கு பரம் பேசி முடிச்சலாம் பார்த்துட்டு இருக்கேன் மச்சான். எல்லாம் முப்பது சவரம் நாற்பது சவரம் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஏ ஆமாம் மச்சான், சீக்கிரம் பொண்ணுலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தணும். எவ்வளோ சவரம் போடுவ?
வர மாப்பிள்ளலாம் முப்பது சவரம் கேட்குறாங்கடா, என்னடா பண்ணுறது?
அப்படியா? வர மாப்பிள்ள முப்பது சவரம் தான் கேட்குறாங்க. எனக்கு அவ்வளோ வேணாம் மச்சான், எனக்கு சவரனே எனக்கு வேணாம். பொண்ணை கட்டி கொடுத்துறான். சரி, உன் தங்கச்சி கட்டி கொடுத்துறான்.
போடா போடா பலாடன்னு வச்சுட போறேன்டா, போடாங்கண்ணா அங்கே இந்த
ஆ சும்மா ஏய் ஒத்த நீ தானடா வந்து கல்யாணம் பண்ணி சொன்ன, சும்மா தானடா மாடு மேய்ச்சின்னு நான். ஆ இல்லடா, வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் பண்ணலாம், சிம்பிளாக கோயிலில் போய் தாலி கட்டலாம் பார்த்தேன். நீ எங்க ஒத்துக்கிற? ஆ பாத்தியா, நான் சொன்னது உன் தங்கச்சி காலையிலே வந்துச்சு, அதுவே ஓகே ஆயிடுச்சு. அப்போ என்ன மச்சான் கட்டி குத்துறா? சரி விடு, அசிங்கமா திட்டாத.
வாயில என்ன வந்துட போகுதுடா. லவ் வேணா பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டியதுடா. டேய் ஏன் சுற்றி நிற்காதீங்கடா.
ஆ ஆடு மாடு மேய்க்கணும் ஏங்க மச்சான், எந்த பொண்ணு மச்சான் லவ் பண்ண பண்ணலாம்?
என்ன லவ் பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி முடிச்சலாம் மச்சான். உனக்கு
லவ்லாம் பண்ணலாம், ஒரு நாலு லட்சம் தான் கொடுத்துருப்பாயா கல்யாணம் பண்ணுறதுக்கா?
எதுக்கு நாலு லட்ச ரூபாடா?
நான் கல்யாணம் பண்ண சொன்னேன்.
நீ கல்யாணம் பண்ணுறது நான் உனக்கு நாலு லட்ச ரூபா கொடுக்கணுமா?
ஆமாம், நான் பாட்டு சிவனே கொஞ்சம் மாடு மேய்ச்சின்னு இருக்கேன். நீ பாட்டும் கல்யாணம் ஆச்சு கழுவி விட்டு போனேன். இப்போ நான் போயிட்டு என் ஊரில் போய் சண்டை போடணும். ஆ அது உனக்கு குழு குழுன்னு இருக்கும், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை மச்சான். ஏன்டா?
சரி நாலு லட்சம் வேணா எனக்கு கொடு மச்சான்.
சரி.
என்ன பண்ணேன்,
ஆ
நம்ம ஊரு பக்கத்து ஒரு நாலஞ்சு ஊர்லாம் போயிட்டு வீடு வீடா போய் பொண்ணு இருக்குதா என் மச்சான் கல்யாணம் பண்ணிடணும், வரதட்சணை வேணா சொல்லிட்டு கேட்டு வரியா?
ஆ ஆ ஆ ஆ இந்த ஜாதகம்லாம்
ஆ நமக்கு ஜாதகம்லாம் எனக்கு வேணாம் வேணாம் மச்சான், ஜாதகம் வேணாம், ஜாதி வேணாம், ஒரு மருந்து ஆகல, பொண்ணு கொடுத்தா ஓகே.
நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை, நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் வீடு வீடாக போயிட்டு பொண்ணு கேட்டு வரணும், அப்படிதானே?
பார்த்துட்டு வரியா? லவடி கோபால், அதான் நானும் சொல்கிறேன், பார்த்துட்டு வாடான்றேன். சரி ஊர் ஊரா போகணுமா? என்ன பண்ணேன்,
சரி.
ஸ்கூலுக்கு போ.
ஆ.
நான் இல்லை காலேஜுக்கு போ.
ஆ ம்.
ஸ்கூல் பொண்ணுங்க நிறைய பேர் வருவாங்க.
சரி.
பொண்ணுங்கிட்ட போயிட்டு என் மச்சான் ஒருத்தன் இருக்கான், நான் நல்லா கேட்டுக்கோ, என் மச்சான் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு நீ பொண்டாட்டி ஆயிடுமா, இல்லை உனக்கு விருப்பம் இல்லையா, அவனை புருஷன் ஆயிடு சொல்கிறேன் உனக்கு, ஓகே அவன் கேட்டுவா.
ஆ ம். ஆ. ஆ ஆ. ஏ ரெண்டும் ஒன்று தான் மச்சான் அது.
ஆ ஆ ரெண்டும் ஒன்று தானே, அதான் ஒன்று செய்ய சொல்கிறேன் நான்.
என்னடா என்னையும் மாமாவில் பார்க்க வைக்கிற?
ஏடா நான் உனக்கு மச்சான், எனக்கு மாமா தானே, அதானே செஞ்சாகணும் நீ.
டேய் போடா லாவடி கோபால், நான் கிளம்புறேன். டேய் போடா வேலை இருக்குது எங்கள் வீட்டில்.
ஏய் ஏடா கிளம்புறா? ஏய் இருடா,
டேய் டேய் நான் போகிறேன். டேய் போடா, ஏதோ கல்யாணம் பண்ணி சொன்னா நீ பாட்டு என்னையே மாமாவில் பார்க்க வைக்கிற?
ஏய் வேலைலாம் பார்த்துலாம் வாடா, டேய் வாடா.
விட்டா என்னையே பணம் சாப்பிட்டு உனக்கு பேரம்பத்தி வச்சுட்டு கொடுக்குதுண்ணே.
அவன் தங்கச்சியாவது மாட்டும் பார்த்தேன்.